அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்துக்கிறது ஐந்தருவிலுக்கு சங்கரானந்தா சுவாமிகளுடைய ஆசிரமம். இந்த ஆசிரமத்தில் தான் சுவாமி ஜீவசமாதி அடைஞ்சாங்க. அதை நம்ம பார்த்துட்ருக்கோம். சுவாமி ஜீவசமாதி அடைந்த சமாதி இருக்கிற இடம் இதுதான். இதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இப்போது. இங்கே சாமியோட ஜீவசமாதி இருக்குது. சாமியோட ஜீவசமாதி. இவர் சங்கரானந்தா சுவாமிகள். சுவாமி வந்து ஞானபிதா சிவானந்த பரமஹம்சருடைய அந்த பன்னிரெண்டு ஆனந்த சித்தர்கள் பட்டம் கொடுத்த பன்னிரெண்டு பேரில் சுவாமியும் ஒருத்தர். அதை தான் பார்த்துட்ருக்கோம். இது ஐந்தருவி பக்கத்தில் குற்றாலத்தில் அமைஞ்சிருக்கு. சாமியோட ஜீவசமாதி இதுக்குள்ளே தான் சாமியோட ஜீவசமாதி இருக்குது. சாமியோட ஜீவசமாதி நீங்கள் பார்க்குறது சாமியோட ஜீவசமாதி. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.